Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தனி அணியாக வந்து செயல்பட்டு வர்றாரு. தனியாக பார்த்தீங்கன்னா அவருக்குன்ற ஒரு வட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர்னால ஜெயிக்க முடியுமா, அவருக்கு ஏற்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு ஆள் வருவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தென் மாவட்டங்களில் வேட்பாளர்களை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி வியூகம் வகுக்கிற பிரசாந்த் கிஷோர், அதே மாதிரி ஆதரவு அர்ஜுன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி லாக் பண்ணணும்னா எப்பயோ பண்ணியிருப்பாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா எதனால் பொறுமையாக டெல்லி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ஒருவேளை கட்சி ஓபிஎஸ் சசிகலாட்ட போனாலும் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு சிக்கல். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்படல, ஆனால் ஓபிஎஸ் அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஸோ படிப்படியாக பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஒருவேளை பார்த்தீங்கன்னா அம்மாவால் தேர்வு செய்யப்பட்ட ஓபிஎஸ் அம்மாவின் அடையாளம் சசிகலா அம்மாவோட பார்த்தீங்கன்னா அம்மாவும் இருந்திருக்காங்க, முப்பத்தாறு வருஷம் இருந்திருக்காங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் திருப்பி ஞாபகப்படுத்தி விட்டால் தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் பக்கம் தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போனால் எடப்பாடி பழனிசாமி கிட்டும் சிக்கல் கிடையாது, டெல்லிக்கும் சிக்கல் தான். ஏன்னா சஸ் சசிகலாவும் ஓபிஎஸும் சேர்ந்து டெல்லி எதிர்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நிலைமை வேற மாதிரி இருக்கும். அப்படி எதிர்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் எதிர்த்துட்டாங்கன்னா ஜெயலலிதா பாணின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லி எதிர்க்கிற மாதிரி பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் அதெல்லாம் ஒரு எதிர்ப்பே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி இருக்கிற வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா டெல்லியால் பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்டிஷன் போட முடியும். ஓபிஎஸ் சசிகலாட்ட போயிடுச்சுன்னா ஓரளவுக்கு தான் கண்டிஷன் போட முடியும். ஒரு டைம் வந்தோடனே ஜெயலலிதா மாதிரி இவங்க எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.